இந்த நோன்பு சரடை கட்டி கொள்ளும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வையற்ற என்னுடைய மாமியார் மாமனாருக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறா. ஸோ இந்த நோன்பு இருக்கிறதுனுடைய அர்த்தம் வந்து
தினம் தினம் விருந்து மனம் சொல்லும் மகிழ்ந்து.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
Kumudam Bakthi நேயர்களுக்கு வணக்கம். karadaiyan nombu இதை பற்றின பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே தனக்கு ஒரு நல்ல சுமங்கலி யோகம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை யாருக்குமே இல்லை அப்படின்னே சொல்ல முடியாது. இந்த நபரை நான் திருமணம் செய்ய வேண்டும், எனக்கு மனதிற்கு இவரை பிடித்திருக்கிறது, இந்த திருமணம் செய்தால் எனக்கு ஒரு நல்ல சுமங்கலி யோகம் வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து உலகத்தில் அது யாராக இருந்தாலும் பெண்ணுக்கு தனியாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆசை நிறைவேறுவதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நோன்புகளையும் விரதங்களையும் நாம் முன்னோர்கள் வந்து வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் இந்த karadaiyan nombu அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி மகத்துவம் வாய்ந்த ஒரு விரதமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பெண்களுக்கு ஒரு விரதம் அப்படிங்கிறது வந்து தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் கணவன் நல்லா இருக்கணும், தான் இழந்ததை எல்லாம் மீட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும், இப்படி பல ஆசைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறது தான் பெண்களுக்கு உரித்தான ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த karadaiyan nombu ஒரு தனி மகத்துவம் வாய்ந்தது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு இருக்கிறதுனுடைய பலன், பார்வதி தேவி தன்னுடைய கணவனினுடைய உடலில் பாதியை எடுத்துக்கொண்டாள். ஸோ கணவனினுடைய கஷ்ட நஷ்டங்கள்லேயே நாம் எடுத்துக்கிற மாதிரி கணவனினுடைய அனைத்து விதமான ஒரு துன்பத்தில் ஒரு பெண் வந்து பங்கேற்கும் பொழுது அவனினுடைய ஆயுள், அவனினுடைய ஆரோக்கியம் நீடித்து ஒரு நீண்ட நாள் ஒரு நல்ல உறவோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையில பெண்கள் இந்த நோன்பை வந்து எடுப்பார்கள். பரமசிவனும் பார்வதியும் எப்பொழுதுமே ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவிக்கு ரொம்ப ஆசை. ஸோ காமாட்சி தேவியான இந்த தேவியை தான் இந்த நாளில் நம்ம உபாசனை பண்ணுறோம். காமாட்சிக்கே உரித்தான இந்த நோன்பில் இந்த காரடையான் நோன்பை நாம் எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு தாம்பாளத்தில் முதல் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், நோன்பு சரடு. இந்த நோன்பு சரடு அப்படிங்கிறது கல்யாணமாகாத கன்னி பெண்களும் இந்த நோன்பு சரடை வந்து கட்டிக்கலாம். திருமணமான பெண்கள் அந்த மாங்கல்ய சரடும், திருமணமாகாத பெண்கள் அந்த நோன்பு சரடுன்னு சொல்லக்கூடிய அந்த மெல்லிய சரடு. இது உங்கள் வீட்டில் காமாட்சி அம்பாள் இருந்தால் நீங்கள் காமாட்சி அம்மன் ஃபோட்டோவில் கூட இந்த சரடை எல்லாத்தையுமே வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கட்டிக்கலாம். காமாட்சி அம்மன் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து எந்த ஒரு அம்பாளோ தாயாரோ மகாலட்சுமியோ யார் பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் இந்த சரடை வைத்து கட்டிக்கொள்வது தான் இந்த நோன்பில் வந்து ஒரு முக்கியமாகும். திருமணமானவர்கள் இந்த நோன்பு சரடை வந்து நம்ம பெண்கள் வந்து தா தாலி கயிறை கழுத்தில் கட்டலாம். கணவர் பக்கத்தில் இருந்தாருன்னா உங்கள் கணவரை வந்து நீங்கள் கட்ட சொல்லலாம். கணவர் வந்து வெளியூரில் இருக்காரு, இல்லை கணவர் வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னா பெண்களே வந்து அந்த தாலி சரடை கட்டி கொண்டு கழுத்திலேயே அந்த நோன்பு சரடையும் கட்டிக்கலாம். கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் தங்களினுடைய வலது கரத்தில் அந்த நோன்பு சரடை வந்து கட்டி கொள்வது வழக்கம். இந்த பருவங்கள் மாறுறது அப்படின்னு சொல்றேன் இல்லையா, சூரியன் வந்து மாறக்கூடிய நேரங்கள் தான் பருவங்கள் மாறும். அப்ப சூரியன் வந்து கேந்திரத்துல வரார். அதாவது மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த நாலு ராசி இந்த கேந்திரங்கள்ல சூரியன் வரச்சே இந்த மாதிரியான விரதங்கள் எல்லாம் ஏற்படுவது வழக்கம். ஸோ இந்த மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் வரக்கூடிய சமயம், அதாவது மாதம் கூடுகிற சமயம்னு சொல்றது. இந்த மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் மீ சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சூரியன் வந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்யறது பங்குனி மாதம், வருடத்தினுடைய பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதம். இந்த மாசி முடிந்து பங்குனி தொடங்கக்கூடிய இந்த வேளையில், இது கூடுகிற சமயத்தில், சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய சமயத்தில் இந்த karadaiyan nombu வந்து நாம கொண்டாடுகிறோம். இது ரொம்ப ஒரு சிம்பிளான நோன்பு தான். அதாவது பண்டிகை அப்படின்னு சொன்னா கொண்டாட்டங்கள்னு அர்த்தம், நோன்பு அப்படின்னு சொன்னா விரதம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது நம்ம வந்து ஒரு பண்டிகை இல்லை, ஒரு கொண்டாட்டம் கிடையாது, பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். ஸோ இந்த விரதம் வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாசத்தில் பெண்கள் வந்து திருமங்கல்ய சரடு வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா பாசி போல அது படருமாம். பாசி வந்து எப்படி அது ரொம்ப பழமையாக இருந்தாலும் கூட அது படர்ந்து கொண்டே போகும் இல்லையா, அது மாதிரி இந்த கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய திருமங்கல்ய சரடு வந்து நமக்கு பழமை, அது ரொம்ப பழசா போனாலும் அது வந்து நமக்கு நம்மளுடைய மாங்கல்ய பலத்தை நீடித்து கொண்டு போகும் அப்படிங்கிறத இந்த காரடையான் நோம்போடைய தாத்பரியம். இந்த நோன்பு சரடை கட்டி கொள்ளும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு நாளும் என் கணவனை பிரியாதிருக்க வரம் வேண்டும் அப்படிங்கிறது. நாம காமாட்சி அம்மனிடம் இந்த துதியை பாடி அந்த நோன்பு சரடை வந்து நாம கட்டி கொள்ள வேண்டும். இந்த நோன்பு எடுக்கக்கூடிய முறை, நம்ம செய்ய வேண்டிய இந்த நெய்வேத்தியங்கள் இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு மறுநாள் காலையில் வந்து பசுமாட்டிற்கு இந்த அடையை கொடுக்க வேண்டும். இந்த பசுமாட்டிற்கு இந்த அடையை கொடுக்கும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய துதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையேறி புல் மேய்ந்து மடு இறங்கி நீர் அருந்தும் கோமாதா என் தாலிக்கு துணையாக இரு நீ அப்படிங்கிற இந்த துதியை பாடி பெண்கள் வந்து இந்த நோன்பை இருக்க வேண்டும். ஸோ இந்த நோன்பு இருக்கிறதுனுடைய அர்த்தம் வந்து எப்பொழுதும் பரமசிவன் பார்வதி எப்படி ஒருத்தரை ஒருத்தர் பிரியாமல் அவங்க நீடித்த ஒரு நல்ல தா தம்பதிகளாக இருந்தார்களோ, திவ்ய தம்பதிகளாக பெருமாளும் தாயாரும் இருக்கிறார்களோ, நாம இப்போ உலகத்தில் கணவனும் மனைவியுமாக ஒரு நீடித்த சுமங்கலி யோகத்தோடு நம்மளுடைய குழந்தைகளுடனும் இழந்தவைகளை எல்லாம் மீண்டும் நம்ம பெற்று இந்த உலகத்தில் இன்புற்றிருக்க இந்த நோன்பை எடுத்து செய்வது அப்படிங்கிறதான் இந்த காரடையான் நோன்பினுடைய தனி மகத்துவமாகும். சரி, இது எப்படி வந்தது, இதனுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சத்யவான் சாவித்திரியினுடைய வரலாறு தான் இது. இந்த சத்யவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாளுவ தேசத்து மன்னன். இவன் வந்து எல்லா தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இழந்து ஒரு காட்டில் வந்து வசித்து கொண்டிருந்தான். அந்த காட்டுல வந்து தன்னுடைய கண் பார்வையற்ற பெற்றோர்களை வைத்து வசித்து கொண்டு வருகிறான். மந்திர தேசத்தின் இளவரசியான சாவித்ரி இவ வந்து பயங்கரமான ஒரு தைரியம் வாய்ந்த ஒரு பெண்மணி. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் தன்னுடைய குதிரையில வந்து வேட்டைக்கு வருகிறாள் இந்த காட்டுக்கு. காட்டுல வந்து இந்த இளவரசன் சத்யவான் வந்து தியானத்துல இருக்கிறார். தியானத்தில் இருந்த சத்யவானை அவள் பார்க்கிறாள். அப்புறம் அவ யாரு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் சத்யவானை அவ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றா. ஸோ இவ வந்து அவ அப்பா கிட்ட சொல்றா. அவர் சொல்றார், நீ ஒரு இளவரசி, ஒரு எவ்வளோ பெரிய நாட்டினுடைய இளவரசி, நீ போய் ஒரு ஒன்றும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. இல்லப்பா, கண் பார்வையற்ற தன்னுடைய பெற்றோர்களை எப்படி வந்து அவர் பாதுகாத்து வருகிறார். அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலையும் அவர் ஒரு சிறந்த பக்தனாக இருக்கிறார், அதனால எனக்கு அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இதை தெரிந்த நாரதர் என்ன பண்றார், ஆஹ் இந்த சாவித்திரியினுடைய தந்தை அரசன்ட்ட வந்து சொல்றார் நாரதர், இந்த பெண்ணுக்கு வந்து அந்த வரன் வேண்டாம், சத்யவானை கல்யாணம் பண்ணிக்க சொல்லாத, ஏன்னா சத்யவான் வந்து இன்னும் ஓராண்டு காலம்தான் உயிரோட இருப்பார், அவருக்கு ஆயுள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் சாவித்திரி என்ன சொல்றா, என் மனதை நான் பறித்து கொடுத்து விட்டேன், நான் கண்டிப்பாக அவரை தான் என்னுடைய கணவன்னு சொல்லி ஒரு பதிவிரத்தையாக சத்யவானை திருமணம் செய்து கொண்டு அந்த காட்டில் வாழ்கிறாள். தன்னுடைய கணவனுக்கு ஒரு ஆயுட்காலம் முடிய போகுது அப்படின்னு தெரிந்தும் கூட அவள் வந்து இறைவனின் மேல் இருந்த பக்தியை விடவில்லை. தன்னுடைய கண் பார்வையற்ற மாமியார் மாமனார் தன்னுடைய ஆயுள் முடிய போகுது அப்படின்னு தெரிந்த அந்த கணவரிடத்தில் ரொம்பவும் பக்தியோட அவ வந்து வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாள் அவன் வந்து மயங்கி விழுந்து இறந்து விடுகிறான். யமதூதர்கள் வந்து அவனை வந்து கூட்டின்னு போகும்பொழுது யம தர்மராஜன் இவளுக்கு காட்சி கொடுக்கிறான். உடனே அவ வந்து பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவன் பின்னாடியே யமதூதர்களோட போறா. அப்ப யம தர்மராஜன் வந்து யமலோகத்துக்கு போயிடுறா. யமலோகத்துல உயிருடன் இருக்கக்கூடிய ஒருத்தர் யமலோகத்துக்குள்ள போக முடியாது. அப்ப யம தர்மராஜன் சொல்கிறார், நீ இங்க வர முடியாது, உன் கணவர் மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு. உடனே அவ சொல்றா, நான் ஒரு பதிவிரத்தை, என்னுடைய பதிவிரத்தை தன்மை உண்மையானதாக இருந்தால் என் கணவனை நான் கூட்டி செல்வேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, உன் கணவன் வந்து இறந்து விட்டான், நீ அவனை கூட்டின்னு போக முடியாது, வேற ஏதாவது வரம் கேளு, நான் தரேன் உனக்கு அப்படின்னு சொல்றார். இவ வந்து ரொம்ப கெட்டிக்காரி, சமயோஜித புத்தியை அவ வந்து அவ யூஸ் பண்ணா. அவ என்ன சொன்னா, மூன்று வரங்கள் நான் உனக்கு தரேன் அப்படின்னார். ஒன்று, அவள் கேட்ட வரம், சத்தியவான் வந்து எந்த நாட்டை இழந்தானோ அந்த நாடு திரும்ப கிடைக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டாள். தந்தேன் அப்படின்னார் யம தர்மராஜன். ரெண்டாவது வரம் ரெண்டாவது வரம் கேளு அப்படிங்கிறார். உடனே ரெண்டாவது அவன் என்ன சொல்றான், கண் பார்வையற்ற என்னுடைய மாமியார் மாமனாருக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறா. உடனே தந்தேன் அப்படிங்கிறார் யம தர்மராஜன். இரண்டாவது வரமும் அவளுக்கு கிடைத்தாகிவிட்டது. மூன்றாவது வரம் கேள் அப்படிங்கிறார். என்னோ எனக்கு வந்து என்றும் தீர்க்க சுமங்கலி யோகம் வர வேண்டும், என் கணவனுடன் நான் வாழ்ந்து நூறு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் அப்படின்னு மூன்றாவது வரத்தை கேட்கிறார். தந்தேன்ட்டார் யமதர்மன். உடனே தந்தேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொல்றார், அதான் நான் மூணு வரணும் தந்துட்டேனே, நீ கிளம்பு அப்படிங்கிறார். அப்பதான் அவர் சொல்றா, சுவாமி ரெண்டு வாரம் நான் வந்து வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மூன்றாவது வாரத்திற்கு என் கணவர் இல்லாமல் நான் எப்படி போக முடியும்? எனக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் வேண்டும், அதை தவிர நான் நூறு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், அப்போ எனக்கு என் கணவர் வந்தால் தானே அது நடக்கும்னு. உடனே யமதர்மராஜன் அவளினுடைய திறமையை பாராட்டி சத்தியவானுக்கு மீண்டும் உயிரை கொடுத்து அவங்க பூலோகத்திற்கு வருகிறார்கள். ஸோ இந்த பூலோகத்திற்கு வரக்கூடிய இந்த சாவித்திரி என்ன பண்றா, சிவலிங்கத்திற்கு வந்து பார்வதி தேவியும் சிவனையும் சிவலிங்கத்திற்கு அவ வந்து பூஜை செய்கிறாள். அப்ப நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா, நம்ம வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு அவ என்ன பண்றா, மீண்டும் தனக்கு வந்து கணவர் வந்ததுனால அந்த திருமங்கல்ய சரடை கட்டி கொண்டு அந்த சின்னதா நோன்பு சரடுன்னு சொல்றோம் இல்லையா, அது மெல்லிசா இருக்கும். அந்த நோன்பு சரடையும் பார்வதி தேவியிடம் வைத்து பூஜை செய்து தன்னுடைய கணவர் கையால அந்த நோன்பு சரடையும் அவ கட்டிண்டு கணவரிடத்தில் அவ ஆசீர்வாதங்களை பெறறா. ஸோ இந்த karadaiyan nombu, இந்த விரதத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, இழந்த எல்லாவற்றையும் சத்தியவான் வந்து தன்னுடைய மனைவியினுடைய ஒரு பதிவிரத்தை தன்மை, அது மட்டும் அல்லாமல் மனைவி வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்தியோட இருந்தாள், ஸ்ரத்தையாக இருந்தாள் இல்லையா, அதனால அவளுக்கு இழந்தவற்றை எல்லாமே அவங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது. ஸோ இதில் நெய்வேத்தியம் பண்ணும்போது என்னன்னா, அவங்க காட்டில் தானே இருந்தாங்க, அதனால கார் குத்தல் அரிசியை அவ நன்னா இடித்து அந்த அரிசியில வந்து வெல்லத்தை கலந்து அதை வந்து ஒரு அடையாக செய்து அவங்க வந்து அதை ஆவியில் வேக வைத்து இறைவனுக்கு அதை நைவேத்தியமாக படைக்கிறாள். அப்போ அவ சொல்றா, நான் பதிவிரத்தை, அந்த பதிவிரத்த தன்மை உண்மையானதாக இருந்தால் இந்த வெண்ணையை அந்த அடை மேல் நான் வைக்கிறேன், ஒரு நாளும் என் கணவனை பிரியாதிருக்க வரம் நீ தர வேண்டும் அப்படின்னு சிவபெருமானிடத்தில் அவ கேட்கிறாள். அதனால அந்த கார் அடை அப்படிங்கிறது இன்னைக்கும் பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலேயே அவங்க தலைக்கு குளிச்சுட்டு எதுவும் உணவு அருந்தாமல் அந்த பச்சரிசியை வந்து தண்ணியில ஊற வச்சு அதை நல்லா கழுவி எடுத்துட்டு நிழல் உணத்தெல்லாம் அதை துணியில உலர்த்தி அதை நல்லா இடித்து, இப்பெல்லாம் இங்கே எல்லாம் மிக்சி தான், ஸோ எல்லாத்தையும் அதை அரைச்சி வெல்லத்தை வந்து கலந்து அதை வந்து அடை மாவாக செய்து ஆவியில் வேக வச்சு எடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த காராமணின்னு சொல்லக்கூடிய அந்த காராமணியை ம நல்லா வறுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சு அதையும் இந்த மாவோடு சேர்த்து இந்த கார் அடையான் நோன்பை நாம் அனுஷ்டிக்கிறோம். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவும் வெல்லம் தான் இதில் மெயின். ஸோ அரிசி வந்து சந்திரனுக்கும் வெல்லம் வந்து குருவுக்கும், குருவும் சந்திரனும் சேர்ந்தால் எப்படி வந்து பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானையும் சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த அளவுக்கு ஒரு பலம் குருவும் சந்திரனும் சேர்ந்தால். இந்த அரிசி மாவும் இந்த வெல்லமும் சேர்ந்து நாம் ஒரு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது கணவனும் மனைவியும் ஒரு யானை சிங்கம் சேர்ந்தால் என்ன பலமோ ஒரு சுமங்கலி யோகத்துடன் ஒரு பெண் நீடித்த தாம்பத்திய வாழ்வு வாழ்வதற்கு இந்த காரடையான் நோன்பை நாம் அனுஷ்டிக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்று பங்குனி மாதம் பிறக்குது. ஸோ இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய அந்த டைம், மாசி முடிஞ்சு பங்குனி பிறக்கிற டைமில் அந்த மாதம் கூடுகிற சமயத்தில் தான் இந்த காரடை நோன்பு செய்யணும். ஸோ காலை பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நம்ம இந்த சரடை வந்து கட்டிக்கலாம் பெண்கள். இன்னொரு டைம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு மணிக்கும் அந்த நேரம் வந்து நல்லா இருக்குது. ஸோ நம்ம பதினொன்றையிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த டுவெல் தேர்ட்டி எயிட் வந்து ஒரு நல்ல முகூர்த்தம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ யாருக்கு எந்த டைம், இப்போ நான் லெவன் டு டுவெல் எனக்கு கன்வீனியன்னா நீங்கள் லெவன் டு டுவெல் சரடு கட்டிக்கலாம். இல்லை நான் ரொம்ப பர்டிகுலர் அப்படின்னா டுவெல் தேர்ட்டி எயிட்டுக்கு நீங்கள் வந்து அந்த சரடை கட்டிக்கலாம். இல்லை பதினொன்றரை டு பன்னெண்டரை நேரம் நல்லாயிருக்கு, அதுலேயும் நம்ம கட்டிக்கலாம். ஸோ இந்த நைவேத்தியங்கள் எல்லாம் நம்ம செய்து ரெடி பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வெற்றிலை, பாக்கு, பழம், இது தேங்காய், இதனுடன் சேர்ந்த அந்த தாலி சரடு, அதோட நோன்பு சரடு, இது எல்லாம் நம்ம வந்து அந்த தட்டில் வைத்து இறைவனுக்கு நாம் இது எல்லாத்தையும் படைத்து விட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் தாயாருக்கும் நாம் நன்றி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நாம் இந்த கயிறை கட்டி கொண்டு நம்மளுடைய கணவனிடத்தில் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பது வழிமுறையாக நம்ம இதை வந்து பாரம்பரியமாக இந்த விரதத்தை கடைபிடித்து வருகிறோம். இந்த காரடையான் நோன்பு வருடத்தில் ஒரு முறை இது நடக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து இந்த கௌரி நோன்பு தீபாவளி சமயத்தில் எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு நமக்கு இந்த ஆடி மாதம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பை வந்து எடுத்துக்கொள்வார்கள். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமி சமயத்தில் இந்த விரதத்தை வந்து செய்வார்கள். ஒரு இனத்தவர்கள் இந்த காரடையான் நோன்பை மாசி மாதம் பங்குனி மாதத்தில் செய்யக்கூடியதாக எடுத்துக்கொள்வார்கள். எது எப்படியாக இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு வருடத்தில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய சுமங்கலி யோகத்தை அதிகரிப்பதற்கும் ஜாதகத்தில் எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் இது போன்ற நோன்புகளை எடுத்து செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இழந்தவை எல்லாவற்றையும் நாம திரும்ப பெறலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நோன்பு இந்த விரதங்கள் நாம கடைபிடிக்கிறோம். ஸோ இந்த வருடம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணிக்குள் நாம இந்த காரடையான் நோன்பு விரதத்தை கடைபிடிக்கலாம். என்ன நேயர்களே, காரடையான் நோம்பினுடைய கதையை பார்த்தோம். எத்தனை மணிக்கு நாம சரடு கட்டிக்கணும், இந்த நோன்பை நாம எடுத்துக்கொண்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள், இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தினம் தினம் விருந்து மனம் சொல்லும் மகிழ்ந்து.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.